நான் எனது பிரம்மாஸ்திரத்திற்கு பாண்டவர்களின் வம்சமானது அழிய வேண்டும் என்று ஆணையிட்டேன்.
மாதவா, அந்த அஸ்வத்தாமன் பிரம்மாஸ்திரத்தை திரும்பப் பெறும் ஞானமற்றவன்.
எனது பிரம்மாஸ்திரம் உத்திரையின் கர்ப்பத்தை நோக்கிச் செல்லும். அதோடு பாண்டவரான தம் ஐவரில் எவருக்கும் நான் விடுத்த பிரம்மாஸ்திரத்தை தடுக்கின்ற சக்தி இல்லை என்று அறிவேன்.
விளைவை ஏற்படுத்த ஆகாயத்தில் அது உருப்பெறத் துவங்கிவிட்டது. உத்தரையுடைய கர்ப்பமானது சிதைந்தால் வருங்காலம் வேரோடு அழியும். யுத்தத்தில் வென்றும் நாம் தோல்வியுற்றவர்களாவோம் அல்லவா வாசுதேவரே?
சுபத்திரை, சுபத்திரை, கோவிந்தரே.
துஷ்டனே அஸ்வத்தாமா, இதுவரை உனது சக்திகளை துஷ்பிரயோகம் செய்து வந்தாய். நீ இப்பொழுது இழைத்த இந்த காரியத்தை இதுவரையில் அகிலத்தில் எவருமே இழைத்தது கிடையாது. துரியோதனன், துச்சாதனன், காந்தார அரசன் சகுனி, கம்சன், இலங்கேஸ்வரன், இரண்யகசிபுவிற்கும் கிட்டாத மாபெரும் தண்டனையை பிராப்தம் பெறுவாய்.